ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் LOGIM TV வழங்கும் ஆட்டுக்குட்டியானவரின் சத்தம் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இந்த நிகழ்ச்சியை நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி கொடுக்கும்படி நம்முடைய கண்களை மூடி நம்முடைய தலைகளை தாழ்த்தி தேவ சமூகத்திலே நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, உம்முடைய குமாரனாயிருக்கிற இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட மகத்துவமான இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் கர்த்தரை துதிக்கிறோம். இந்த நாளிலே தேவனுடைய சமூகத்திலே ஆட்டுக்குட்டியானவராகிய எங்கள் தேவனுடைய சத்தத்தை கேட்கும்படி உம்முடைய திருச்சமூகத்திற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களோடு பேசும், எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நான் உங்களோடு பேசும்படி எடுத்துக்கொண்ட கர்த்தருடைய வார்த்தையின் தலைப்பு என்னன்னு சொன்னால், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, in the name of Jesus, இயேசுவின் நாமத்தினாலே என்கிற தலைப்பிலே உங்களோடு ஆண்டவருடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். அதற்கு ஆதாரமாக பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலர் நடபடிகள் 3வது அதிகாரம் 6வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி. பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்திற்கு நீங்கள் வரும்போது இங்கே ஒரு அற்புதமான சம்பவத்தை பரிசுத்த ஆவியானவர் வேதாகமத்தில் எழுதி வைத்திருக்கிறார். ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்தில் பேதுருவும் யோவானும் தேவனுடைய ஆலயத்திற்கு ஜெபிக்கும்படி போனார்கள். அப்பொழுது தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனிதனை சுமந்து கொண்டு தேவனுடைய ஆலயத்தின் வாசலிலே அவனை வைப்பார்கள். அந்த தேவனுடைய ஆலயத்திற்குள் பிரவேசிக்கிற மனிதர்களை பார்த்து அவன் பிச்சை எடுப்பதும், அதில் கிடைக்கிற வருமானத்தை வைத்து அவன் ஜீவனம் பண்ணுவதும் அவன் வாழ்க்கையில் தொடர்ந்தேர்ச்சியாக நடந்து கொண்டிருந்தது.
ஒரு நாள் வழக்கமாக அவன் அந்த ஆலயத்தின் வாசலிலே அமர்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கும் போது ஜெபிக்கும்படி தேவனுடைய ஆலயத்திற்குள் பிரவேசித்த யோவானையும் பேதுருவையும் பார்த்து அவன் கேட்கிறான், ஐயா, ஏதாகிலும் எனக்கு பிச்சை கொடுங்கள். அப்பொழுது அவனை உற்று பார்த்து, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன் என்று சொல்லி நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி அவனுடைய வலதுகையை பிடித்து தூக்கி விட்டார்கள். உடனே அவனுடைய கால்களும் அவனுடைய கரடுகளும் பலன் கொண்டது. அவன் நின்று நடந்து குதித்து தேவனை மகிமைப்படுத்தி தேவனுடைய ஆலயத்திற்குள் பிரவேசித்தான் என்கிற ஒரு அற்புதமான சாட்சி அந்த வேத புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் ஆண்டவராயிருக்கிற கர்த்தர் தமது வல்லமை உள்ள நாமத்தின் நிமித்தம் ஏராளமான அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு பக்தன் இவ்விதமாய் பாடுகிறான், உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. பிரியமானவர்களே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை கொண்டு நாம் ஏறெடுக்கிற எல்லா விண்ணப்பங்களையும் கர்த்தர் கேட்டு நமக்கு அற்புதம் செய்வதற்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கும் ஒருவேளை ஊழிய பாதையிலே மற்ற காரியத்திலே சோர்ந்து போய் இருப்பீர்கள் சொன்னால், இன்றைக்கு இந்த வார்த்தையை பிடித்து நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்று நீங்கள் ஜெபிக்கும் போது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, ஊழிய பாதையிலே கர்த்தர் செய்கிற அற்புதத்தை நீங்கள் பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை எந்த அளவிற்கு நீங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்தி உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அந்த நாமத்தை அறிக்கை செய்கிறீர்களோ, அந்த நாமத்தினால் எல்லா அற்புதங்களும் நடக்கும். இப்பொழுதும் நான் உங்களுக்காக அந்த இயேசுவின் நாமத்தில் உங்களுக்காக நான் ஜெபிக்கும்படி விரும்புகிறேன். ஒருவேளை நீங்கள் வியாதியஸ்தராய் இருந்தால் வியாதி உள்ள இடங்களில் உங்கள் கைகளை வைத்துக் கொள்ளுங்கள். ஏதாயிலும் பிரச்சனைகள் இருக்குமானால் அவைகளை மனதிலே சிந்தித்து என்னோடு சேர்ந்து ஜெபியுங்கள். இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். ஜெபிப்போமா? பரிசுத்த பிதாவே, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 3ஆம் அதிகாரத்திலே ஜெபிக்கும்படி ஆலயத்திற்குள் பிரவேசித்த தேவ மனிதர்கள் தாயின் வயிற்றிலிருந்தே சப்பானியாய், கால் நடக்க முடியாதவனாய், கால் விளங்காதவனாய் அந்த ஆலயத்தின் வாசலிலே அமர்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்த மனிதனை பார்த்து இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி அவன் கையை பிடித்து தூக்கி விட்ட போது அற்புதங்கள் நடந்தது என்று பார்க்கிறோம். அந்த இயேசுவின் நாமத்தில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிய வாழ்க்கையிலே இயேசுவின் நாமத்தில் இவர்கள் சரீரத்தில் அற்புதங்கள் நடப்பதாக, இயேசுவின் நாமத்தில் திருமண காரியங்கள் கைக்கூடி வருவதாக, இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே புத்திர வாக்கியத்திற்கான நன்மைகள் உண்டாவதாக, இயேசுவின் நாமத்தில் பிரிந்த குடும்பங்கள் இணைவதாக, இயேசுவின் நாமத்தில் பிசாசு பில்லி சூனியங்கள் மாந்திரத்தின் வல்லமைகள் முறிந்து போவதாக, இயேசுவின் நாமத்தில் குடும்பங்கள் இருக்கிற சாபங்கள், குடும்பங்கள் இருக்கிற தரித்திரங்கள், குடும்பங்கள் இருக்கிற வறுமைகள் நீங்கி போவதாக, இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளுக்கு உண்டான உயர்வு தடைகள், பிள்ளைகளுக்கு உண்டான நன்மைக்கான தடைகள் இயேசுவின் நாமத்தில் நீங்கி போவதாக. நீங்க அற்புதம் செஞ்சிருக்கிறீங்க, நான் விசுவாசிக்கிறேன். உங்க நாமத்தை உயர்த்துகிறேன். இன்னும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நீங்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களானால் மறக்காமல் உங்கள் சாட்சிகளை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். அதை மற்றவர்களுக்கு நாங்கள் பகிர்ந்து கொள்வது மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.